ஹலோ, இந்த படத்தில் பார்க்குறது சௌ சௌ சொல்லுவோம், இல்லாட்டினா சீம கத்திரிக்காய் சொல்லுவோம். இது வந்து மேடு பள்ளமாக இருக்கிறதுனால இதோட தோல் சீவுறது தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கும். வாங்குறப்பே நல்ல ஸ்மூத்தாக முள்ளு முள்ளாக இல்லாமல் பிஞ்சாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது கண்ணை மூடின்னு சாதாரணமாக வெஜிடபிள் கட் பண்ணுற மாதிரி தோல் சீவிடுங்க. ஏன்னா இதோட தோலை நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. ஒரு சூப்பரான தொகையில் ஒன்று பண்ண போகிறோம். அந்த தோலை சீவிண்டு இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்க போகிறோம். இந்த தொகையிலுக்கு தேவையானது வந்து ஜஸ்ட்டு எவ்வளோ சவுச்சோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த உளுத்தம்பருப்பு வேணும். நான் இன்றைக்கி ஒரு சவுச்சோ தான் எடுத்திருக்கேன். அதனால் ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு நாலஞ்சு மிளகா வத்தல், கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சம் புளி, அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பையும் மிளகா வத்தலையும் லைட்டாக வறுக்கிறோம். ரொம்ப செவக்க பொன்னிறமாக வறுக்க வேண்டாம். கொஞ்சம் வறுபட ஆரம்பித்த உடனே இந்த கட் பண்ணி வச்ச தோலையும் சேர்த்துடலாம். இது நம்ம கூட்டு பண்ணுறதுன்னா அந்த தோல் சீவர் தான் நமக்கு ரொம்ப டைம் ஆகும். வேஸ்ட் பண்ணாமல் பண்ணணுமேன்னு டென்ஷன் இருக்கும். இனிமேல் கவலையே இல்லை. ஏன்னா நம்ம வந்து கூட்டுக்கு எடுத்துனது போக தோல் வந்து சூப்பரான தொகையல் பண்ணிட போகிறோம். ஸோ வேஸ்டேஜே இருக்காது. இதில் டயட்ரி ஃபைபர் நிறையா இருக்குது, மெக்னீஷியம் இருக்குது, சி விட்டமின் இருக்குது, நிறையா இதில் கொலஸ்ட்ரால் கண்ட்ரோல் பண்ணுற இதுவும் இருக்குது. அதனால் இதோட ஃபுல் பார்ட்டையுமே நம்ம யூஸ் பண்ணிடுறோம். ஜஸ்ட்டு சீடு மட்டும் தூக்கி போட்டுடுறோம். இப்போ ஓரளவு வதங்க ஆரம்பிச்சோடனே அதுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கிறோம். இது கொஞ்சம் வதங்கின உடனே கலர் சேஞ்ச் ஆகிடும். அவ்வளோதான் கணக்கு நமக்கு. இது மூடி வச்சும் நீங்கள் வதக்குங்க, ஓப்பனாகவும் வதக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, ரெடி ஆகிடுத்து. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு உப்பு புளி வச்சு அரைக்கிறோம். இதை நீங்கள் சொன்னாதான் நம்புவாங்க இது ச தோல் சேர்த்துருக்கு அப்படின்னு. வெறும் தேங்காய் தொகையில் மாதிரியே டேஸ்ட் இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். அதே மாதிரி தயிர் சாதத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக வேதாஸ் கார்னரில் போஸ்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video. Thank you.